வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு கோடீஸ்வரராக்கும் குரு மங்கள யோகம். இதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ அங்கே தலைப்புக்குள்ள போகலாம். கோடீஸ்வரராகும் குருமங்கள யோகம். ஜோதிட சாஸ்திரத்தில் யோகம் என்றால் கிரக சேர்க்கை என்று பொருள். குரு மங்கள யோகம் பலரை கோடீஸ்வரர்களாக்கு இருக்கிறது. சாஸ்திரத்தில் ஆயிரக்கணக்கான யோகங்கள் சொல்லப்பட்டு இருந்தாலும் நடைமுறையில் சில யோகங்கள் மட்டுமே பலவிதமான பலன்களை தந்து கொண்டு இருக்கிறது. அதில் ஒன்றுதான் குரு மங்கள யோகம். குரு மற்றும் செவ்வாய் சம்பந்தத்தால் ஏற்படும் குருமங்கள யோகம் பலரை கோடீஸ்வரராக மாற்றியுள்ளது. இந்த யோகம் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைந்த சொத்து, சுகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இவர்கள் பிறவியிலேயே கோடீஸ்வரராக இருப்பார்கள். சிலர் பிறவியில் ஏழையாக இருந்தால், அமைப்பு இருந்தால் படிப்படியாக உழைத்து முன்னேறி உன்னத நிலையை அடைவார்கள். குருமங்கள யோகம் பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம். ஓகேவா? குரு பகவான் சுப கிரகங்களில் தலைமை கிரகமான குரு பகவான் மனிதர்கள் வாழ்வில் வேறு உன்னதமான உணர்வுகளை உண்டாக்கக்கூடியவர். நவ கிரகங்களில் எதிர்மறை பலன் எதுவும் தன்னகத்தே கொண்டிராத ஒரு முழு சுப கிரகம் குரு. ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் குரு பலமாய் அமைந்து இருந்தால் மட்டுமே வாழ்க்கை சுபிட்சமாக மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். ஒரே தனம், புத்திரம், பொருளாதார நிலை, கொடுக்கல் வாங்கல், பொது காரியம், தெய்வீக விஷயங்கள், பூர்வீக புண்ணியம் போன்றவற்றிற்கு காரகர் ஆகிறார். ஒருவர் ஜாதகத்தில் குரு பலம் பெற்று இருந்தால் பொருளாதார நிலை, சொத்து, சுகம் மிக சிறப்பாக இருக்கும். இதை தவிர பணம் சார்ந்த வங்கி, நிதி நிறுவனங்கள், சிட்பண்டுகள், தங்க நகைக்கடை, நகை செய்யும் வேலை, மஞ்சள் வியாபாரம் போன்ற தொழிலில் உத்தியோகத்தில் இருப்பார்கள். காலபுருஷ தத்துவப்படி குரு 9 12க்கு உடையவர். தனுசு ராசியில் மூலத்திரிகோணம் ஆட்சி, மீனத்தில் ஆட்சி. தனுசு ஒரு நெருப்பு ராசி, மீனம் ஒரு நீர் ராசி, இரண்டுமே உபயராசி. குரு நட்சத்திரத்திலும் குருவின் பார்வையிலும் அதிக கிரகம் இருந்தால் அது யோக ஜாதகம் ஆகும். சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தீய பலன்களை குறைத்து நல்ல பலன்களை செய்வார் குரு பகவான். பாகிஸ்தானம் மற்றும் அயன சயன போக ஸ்தானத்திற்கு பொறுப்பு வகிக்கும் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கும்போது தெளிந்த ஞானம், நல்ல கல்வி, பெற்றோர், குலதெய்வ அருள், புண்ணியம் மற்றும் தீர்த்த யாத்திரை, அரசியல் மற்றும் நிர்வாகத்தில் தலைமை பதவியில் அமர வைத்து பல மக்களை வழிநடத்தும் பொறுப்பு தருவார். சமூகத்தில் பெரிய மனித தோரணை ஏற்படுத்தக்கூடியவர். திருமணம், இல்லற சுகம், வெளிநாட்டு வாழ்க்கை, மோட்சம், முக்தி நிலை பெறுதல் போன்றவற்றை 12ஆம் இடத்தின் மூலம் தருவார். குரு பார்க்க கோடி குற்ற நிவர்த்தி. குரு எந்த ஒரு ஜாதகத்திலும் கெட்டு போகக்கூடாது. செவ்வாய் என்பது பூமிகாரகன், இரத்தகாரகன் மற்றும் யுத்தகாரகன், தைரிய வீரியத்தில் உரிய காரகம் கிரகம். மேலும் உடன் பிறந்த சகோதரம் மற்றும் பெண்கள் ஜாதகத்தில் கணவரை குறிக்கும் கிரகமாகும். இந்த செவ்வாய் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்பது பொது விதி. ஒரு கிரகத்தினால் ஏற்படும் நன்மை தீமைகளை உயிர், பொருள், நோய், காரகத்துவம் என மூன்று வகை நிலையாக இருக்கிறார்கள். அதன்படி செவ்வாய் பலம் பெற்றால் உயிர் காரகத்துவமான உடன் பிறந்தவர்களின் அன்பு, அனுசரணை, ஆதாயம் உண்டு. பெண்களுக்கு ஆண்மை தைரியம் நிறைந்த குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வழிநடத்தும் கணவர் கிடைப்பார். பொருள் காரகத்துவமான அசையும் அசையா சொத்துக்களை சேர்க்கும் அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்தவராக இருப்பார்கள். செவ்வாய் பலம் குறைந்தால் உடன் பிறந்த ஆண்கள் கலகம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். சொத்து தொடர்புடைய சர்ச்சைகள் இருந்து கொண்டே இருக்கும். பெண்களுக்கு கணவரின் அன்பும் அனுசரணையும் இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். அதே போல திருமணத்திற்கு செவ்வாய் தோஷம் கணக்கிட வேண்டும் என்றும் ஒரு பிரிவினர் கூறினாலும் செவ்வாய் தோஷம் பார்க்க தேவையில்லை என்று ஒரு கருத்தும் உள்ளது. உலகின் அனைத்து நிகழ்வுகளிலும் இரு மாறுபட்ட கருத்துக்கள் நிகழ்வது போல செவ்வாய் தோஷம் பற்றியும் கருத்துக்கள் முரண்பாடான கருத்துக்களும் உண்டு. அதனால் செவ்வாய் தோஷம் பற்றி 1000 பட்டிமன்றம் நடத்தினாலும் இது சர்ச்சைக்குரிய கருத்தாகவே இருக்கிறது. அதே போல ஒரு கிரகத்தின் தன்மையை ஆதிபத்திய ரீதியாகவும் நின்ற நட்சத்திர சாரத்திற்கு ஏற்பவும் உடன் இணைந்த சேர்ந்த பார்த்த கிரகத்திற்கு ஏற்ப அமரும் போதும் தீர்க்கமான முடிவு கிடைக்கும். குரு மங்கள யோகம். இத்தகைய குரு மற்றும் செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் சம்பந்தம் எந்த விதத்திலாவது இருந்தால் அது குருமங்கள யோகம். புனிதன் குருவிற்கும் மங்களன் செவ்வாய்க்கும் சம்பந்தம் எந்த விதத்தில் இருந்தாலும் அது குருமங்கள யோகமாகும். ராசி கட்டத்தில் ஒரே இடத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்தாலும், செவ்வாயின் 4, 7, 8 பார்வையில் குரு இருந்தாலும், குருவின் 5, 7, 9 பார்வையில் செவ்வாய் இருந்தாலும் குருமங்கள யோகமாகும். நிச்சயம் வீடு மனை யோகம் கிடைக்கும். நல்ல ஆடம்பரமான வசதியான வாழ்க்கை கிடைக்கும். குடும்பமான வசதியான குடும்பத்தில் பிறந்திருப்பார்கள். சகல சௌபாக்கியங்கள், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துடன் வாழ்வார்கள். இவர்களை பூர்வீக சொத்து கிடைக்கும். சுய உழைப்பால் உண்டாகும் சொத்தும் மிகைப்படுதலாக கிடைக்கும். கல்வி நிறுவனங்கள் நடத்துவார்கள். தாயும் தந்தையும் பாக்கியவான்கள். தாயார் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். தாய் வழியில் அதிக உறவினர்கள் இருப்பார்கள்.
உற்றார் உறவினர்கள் ஆதரவு அனுசரணை உண்டு. இவர்கள் பிறவியில் ஏழையாக இருந்தாலும் இந்த அமைப்பு இருந்தால் படிப்படியாக உழைத்து முன்னேறி உன்னத நிலையை அடைவார்கள். அத்துடன் இந்த கிரக சேர்க்கை எந்த கிரக சேர்க்கையாக இருந்தாலும் பொதுவாக யோகம் அவயோகம் என்று பலன் சொல்ல முடியாது. இரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் அனைத்தும் ஒரு ஆதிபத்தியற்கு சுப பலனை வழங்கினால் மற்றொரு ஆதிபத்திய ரீதியாக ஏதேனும் அசுப விளைவுகளை தராமல் போகாது. காரணமாக குரு என்றால் குழந்தை, பணம், தங்கம், கோடிக்கணக்கான பணம், தங்கத்தை குறிப்பது குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால் அளவிற்கு அதிகமான பணம் வைத்திருப்பார்கள். ஆனால் குழந்தைகள் மூலம் மனவேதனையை அடைவார்கள். நல்ல பண்பான பிள்ளைகளை தரும் குரு பகவான் அவர்களை நல்ல முறையில் வளர்க்க தேவையான பொருளாதாரத்தை வழங்குவதில்லை. ஒரு ஜாதகத்தில் உள்ள எந்த விதமான யோகங்களாக இருந்தாலும் 4 விதமான பலன்களை மட்டுமே வழங்கும். எப்படின்னா, பொருள் காரகத்துவத்தை அபரிமிதமாக வழங்குதல். ஒன்று, பொருள் காரகத்தை அபரிமிதமாக வழங்கும். பொருள் காரகத்துவம் என்றால் தேவைக்கு அதிகமான பணம் மற்றும் சொத்துக்களை வழங்குதல். 2, போதிய பண வசதி இல்லாவிட்டாலும் உயிர்காரகத்துவத்தால் அதீத அன்பை பெறுவது. அதாவது உற்றார் உறவினர்கள், பெற்றோர்கள், மனைவி, மக்களின் அன்பு மரியாதையை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வது. ஓகேவா? அதாவது ஃபர்ஸ்ட் பொருள் காரகத்துவம், இரண்டாவது உயிர்காரகத்துவம், மூன்றாவது உயிர்காரகத்துவம் பொருள் காரகத்துவம் இரண்டும் பரிபூரணமாக கிடைத்து நிம்மதியாக வாழ்வது. தேவைக்கு அதிகமான பணம், உபரியான சொத்துக்கள், சிறப்பான தொழில் அல்லது கௌரவமான உத்தியோகம், நல்ல பெற்றோர்கள், அன்பான வாழ்க்கை துணை, அனுசரணையான பிள்ளைகள் என சகல ஐஸ்வர்யத்துடன் வாழும் வாழ்க்கை. அடுத்து நான்காவது பார்த்தீங்கன்னா, உயிர்காரகத்துவம் பொருள்காரகத்துவம் இரண்டும் இன்றி வாழ வேண்டிய நிலை, அடிப்படை தேவைக்கு கூட திணறும் நிலை, உறவினர்களால் மன உளைச்சல், பூமியில் ஏன் பிறந்தோம் என்று நிர்பந்தத்திற்காக வாழ்தல். இந்த மாதிரி 4 விஷயங்கள் தான். பொதுவாக குருமங்கள யோகத்தால் உண்டாகும் நன்மைகள்: நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற சொத்து சேர்க்கை, மருத்துவராகும் யோகம், விவசாயத்தின் மூலம் வருமானம், நல்ல மன ஆரோக்கியம், நல்ல நிலையில் இருக்கும் தாய் தந்தை, சீருடை பணி, காவல்துறை, இராணுவத்தில் வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், தீயணைப்பு துறை, சமையல் வேலை தொழில் போன்றவற்றை செவ்வாய் மற்றும் குருவின் வலிமையை பொறுத்து இந்த கிரகங்கள் கொடுக்கும். செல்வாக்கு, சொல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை தானாக உயர்வது, எதிரிகள் இல்லாத சூழல், எதிரிகளை வெற்றி கொள்ளும் ஆற்றல், துணிந்து செய்யும் காரிய சக்தி வெற்றி, சகோதர வழி ஆதரவு, சகோதர மேன்மை, எதையும் சாதிக்கும் ஆண் வாரிசுகள், வாரிசுகளால் உண்டாகும் பெருமை, அதிகார அந்தஸ்து நிறைந்த உத்தியோகம், சொத்துக்களின் மதிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கும், ரியல் எஸ்டேட் ப்ரோமோட்டர்ஸ், போர்வெல்ஸ், காவல் உயர் அதிகாரி, நிர்வாக அதிகாரிகளை உருவாக்குவதும் இந்த குரு மங்கள யோகம்தான்.
இந்த கிரக சேர்க்கை, அதாவது குருவும் செவ்வாயும் மேஷம் சிம்மத்தில் நின்றால் ஜாதகரின் சொத்து மதிப்பை கணக்கிட முடியாத விதத்தில் அந்த சொத்து சேர்க்கை இருந்து கொண்டே இருக்கும். இந்த கிரக சேர்க்கை பார்வையில் குருவும் செவ்வாயும் நட்பு ஆட்சி உச்சம் நீசபங்க ராஜயோகம் திக்பலம் ஆக இருந்து தசா நடக்கும் போது லக்னாதிபதி வலுவுக்கு ஏற்ப பலனை வாரி வழங்கி கொண்டு இருப்பார்கள். மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம் ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முதன்மையான யோக பலனை தருவாங்க. குருமங்கள யோகத்தால் ஏற்படும் அசுப பலன்கள் என்று பார்த்தோமானால், இரண்டு கிரகங்களும் எதிர்மறை பகை வீடுகளில் ஒன்றாக வரும்பொழுது அது அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்மறையான விளைவுகளை நோக்கி திரும்புகிறது. குரு செவ்வாய் தரும் குருமங்கள யோகத்தில் ராகு கேது இணைவது, சனி இணைவு பார்வை பெறுவது அல்லது சூரியனால் அஸ்தமன தோஷம் பெறுவது பலன் குறைவுபடும் அல்லது யோகம் தராது. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்ப ராசி லக்கணத்திற்கு சுபபலன் குரு மங்கள யோகத்தினாலே சுபபலன் குறைவுதான். லக்னாதிபதி ராசி அதிபதி ஓரளவு நல்ல கேந்திர ஹானத்தில் பாதிக்காமல் இருப்பதும் யோகத்தை அனுபவிக்க பலி செய்யும் கோச்சாரமும் குருமங்கள யோகம் கூடி வரும்போது பிறக்கும் குழந்தைகள் அதிர்ஷ்டக்கார குழந்தைகள் அதிர்ஷ்டசாலிகளாகவும் இருப்பார்கள். பூமியில் பேரோடும் புகழோடும் வாழ்வார்கள். தங்கள் ஜாதகங்களில் தங்கள் நண்பர்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் இந்த மாதிரியான கோடீஸ்வரராக்கும் குரு மங்கள யோகம் அமைப்பு இருக்கிறதா என்று பார்த்து கொண்டு அதற்கேற்றமாறு தங்கள் வாழ்வியலை அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.